அரசாங்கம் என்ற வகையிலே அனைவரையும் அதாவது இதற்கு பொறுப்பானவர்களை கைது செய்யக்கூடிய சகல விதமான வளங்களும் அரசாங்கத்திடம் இருக்கும் பொழுது இதனை எப்படி அவர்கள் நிராகரிக்க முடியும்? அவர்களுடைய கையில் அரசாங்கம், அவருடைய கையில் போலீஸ், அவருடைய கையில் புலனாய்வு பிரிவு, அவருடைய கையில் இராணுவம், இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு இன்னும் கைது செய்யாமல் இருந்தால் இது ஒரு அரசியல் நாடகம் என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகின்றது. புத்தளம் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய வெண்ணப்புவ, அதே போல சிலாபம் போன்ற பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களின் வேட்பு மனுக்கள் கிட்டத்தட்ட 6 வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்த வேட்பு மனு நிராகரிப்புக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடக்கூடிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. அதற்கு பின்னால் நாங்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடி தற்பொழுது எங்களுடைய வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கு இன்று, அதாவது சென்ற வெள்ளிக்கிழமை அன்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கூறியுள்ளது. எங்களது நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களையும் ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்கள் இப்பொழுது எங்களுடைய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஆணையிட்டிருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய வேட்பு மனுக்கள் இப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டன. இந்த விவசாய, அதாவது எங்களுடைய தொழில்நுட்ப யுகத்தை நோக்கிய திலித் ஜெயவீர அவர்களுடைய பங்களிப்பு, அதைவிட தொழில் முனைவு கொண்ட சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய சர்வஜன அதிகாரம் கட்சியின் கீழால் நாங்கள் போட்டியிடுகின்றோம். இதன் சிலாபம் பிரதேச சபை, சிலாபம் நகர சபை, அதே போல ஆராய்ச்சி கட்டுவ பிரதேச சபை போன்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எங்களுடைய வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கின்றார்கள். உங்களுடைய ஒத்துழைப்பை நல்குங்கள். ஜனநாயகத்தின் வெற்றியாக எங்களுடைய வெற்றி அமைந்துள்ளது. அதாவது நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களாக அறிவிக்க கோரி நாங்கள் செய்த இந்த விண்ணப்பம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி என்பதை நாங்கள் மிகவும் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அடுத்ததாக இந்த வேட்பு மனு தாக்கலின் பின்னர் எங்களுக்கு கிடைக்கப்பட்ட காலம் குறுகிய காலமாக இருந்தாலும் எங்களுடைய வேட்பாளர்கள், ஆண் பெண் வேட்பாளர்கள் அனைவரும் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரிக்கக்கூடிய அந்த காட்சிகளை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. அடுத்ததாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், எங்களுக்கு மிகவும் மன வருத்தமான ஒரு விடயம், இது தேர்தல் விதிமுறைகளை மீறக்கூடிய ஒரு விடயம் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். ஏனென்றால் அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களுக்குத்தான் எங்களுடைய உதவி என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது அப்பட்டமான விதிமுறை மீறல் என்று நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். ஏனென்றால் மற்ற உள்ளூராட்சி மன்றங்களுக்கு, அதாவது எதிர்க்கட்சி உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைத்தால் அதற்கு நாங்கள் அதாவது ஒதுக்கீடுகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்ற அந்த தோரணையிலே ஜனாதிபதி அவர்கள் எங்களுடைய மக்களை அதாவது இங்கிலீஷில் சொல்வார்கள் பிளாக்மெயில் என்று, பிளாக்மெயில் பண்ணியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கூற்றை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இதற்கு முதல் அதாவது உள்ளூராட்சி மன்றங்கள், அதாவது NPP, அதாவது JVP கட்சி ஆட்சி செய்த திசமகாராம பிரதேச சபை, அதே போல தமிழர் விடுதலை கூட்டணி, முஸ்லிம் congress, இன்னும் பல கட்சிகள், ஐக்கிய தேசிய கட்சி போன்ற கட்சிகள் எதிர்க்கட்சிகளில் இருக்கும் பொழுது அவர்கள் ஆட்சி செய்த பிரதேச சபைகள், நகர சபைகளிலே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததும் இல்லை. கொழும்பு மாநகர சபை, කොළඹ මහනගර සභාව හැමදාම විපක්ෂයට තමයි තිබුණේ. එතකොටත් ඒ අය තමුන්ගේ දේවල් කරගෙන ගියා. තමුන්ගේ සංවර්ධන වැඩපිළිවෙල. එම නිසා මම ඉල්ලා සිටින ජනතාවගෙන් நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், மக்கள் நீங்கள் அனைவரும் இந்த பயமுறுத்தலுக்கு அடிபணியாமல் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் அனைவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சர்வசன அதிகாரத்திலே உங்களுடைய சர்வசன அதிகாரத்துக்கு உங்களுடைய வாக்குகளை நீங்கள் அளியுங்கள் என்று. உண்மையிலேயே ஜனாதிபதி அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாக அங்கு இருக்கக்கூடியவர்களை கைது செய்ய, அதாவது இதற்கு பொறுப்பு கூறக்கூடியவர்களை 21ஆம் தேதிக்கு முன்னால் கைது செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் எந்த விதமான கைதுகளும் நடைபெறவில்லை. இந்த கைதுகளை கொண்டு அதாவது இது ஒரு தேர்தலுக்காக, தேர்தல் வாக்குறுதி என்று தான் நாங்கள் கருதுகின்றோம். இந்த தேர்தல் வாக்குறுதிக்காக யாரையாவது ஒருவரை கைது செய்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமாகத்தான் நாங்கள் இவரை கைது செய்தோம் என்ற விடயங்களை அவர்கள் கூறி வருகின்றார்கள். ஆகவே நான் நினைக்கின்றேன், இது ஒரு தேர்தல் உண்டு. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்கள் அதாவது அரசாங்கத்திற்கு தெரிந்தும் தெரியாமல் இருக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. அது மட்டுமல்ல, இங்கே புலனாய்வு பிரிவு இருக்கின்றது, அரசாங்கம் அவர்களது கைகள் இருக்கின்றது. அதே போல சகலவிதமான அதாவது வெகுசன தொடர்பு சாதனங்களும் அவர்கள் கையிலே இருந்து அவர்களுக்கு கைது செய்ய முடியவில்லை என்று கூறினால் இதனை மக்கள் நம்ப தயாராகவில்லை. ஆகவே இதுவும் தேர்தலுக்காக அதாவது கொண்டு வரப்பட்ட ஒரு தேர்தல் குண்டாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம் என்பதை மிகவும் மன வருத்தத்தோடு நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இப்போ இங்கே இருக்கக்கூடிய விசாரணைகளை சரியாக நீங்கள் செய்யுங்கள். அந்த விசாரணைக்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் நல்குங்கள். அரசாங்கம் என்ற வகையிலே அனைவரையும் அதாவது இதற்கு பொறுப்பானவர்களை கைது செய்யக்கூடிய சகல விதமான வளங்களும் அரசாங்கத்திடம் இருக்கும் பொழுது இதனை எப்படி அவர்கள் நிராகரிக்க முடியும்? அவர்களுடைய கையில் அரசாங்கம், அவருடைய கையில் போலீஸ், அவருடைய கையில் புலனாய்வு பிரிவு, அவருடைய கையில் இராணுவம், இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு இன்னும் கைது செய்யாமல் இருந்தால் இது ஒரு அரசியல் நாடகம் என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகின்றது.